கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதிகாலையில் அவரை தேடுகிற ஜனங்களுக்கு கர்த்தர் நன்மையானவைகளை கொடுக்கிற தேவன். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அருமையான ஒரு வார்த்தை, கிருபையின் வார்த்தை. சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே அருமையான ஒரு ஜெபத்தின் வார்த்தையை இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதம் நாற்பது ஒன்றாம் வசனத்திலே அருமையான ஒரு வார்த்தை உங்களை தேடி வருகிறது. கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்தேன். இன்றைக்கு காத்திருக்கிற விஷயத்திலே உலக ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறார்கள், நன்மைகளுக்காக காத்திருக்கிறார்கள், உலக அநேக ஆஸ்திகளுக்காக அந்தஸ்துகளுக்காக காத்திருக்கிறார்கள், படித்த பிள்ளைகள் ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறார்கள், வேலைக்கு போகிறவர்கள் ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறார்கள், வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் நல்ல சம்பள உயர்வுக்காக காத்திருக்கிறார்கள். பலதரப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலே ஜனங்கள் காத்திருக்கிறார்கள். தாவீது அழகாய் சொல்லுகிறார், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன். அருமையான வார்த்தை அல்லவா? கர்த்தருக்காக காத்திருப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமானது. உலக காரியங்களுக்காக காத்திருப்பது நல்லது. அதை காட்டிலும் தாவீதினுடைய அனுபவத்திலே கற்றுக்கொண்ட பாடம், கர்த்தருக்காக அவர் பொறுமையுடன் காத்திருந்தார். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. யார் உத்தமன்? பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமையாய் இருக்கிற மனிதன் உத்தமன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறவில்லை என்பதை குறித்து நாம் அங்கலாய்க்கிறோம், பரிதவிக்கிறோம், யோசிக்கிறோம், ஓடுகிறோம், செயல்படுகிறோம். ஆனால் தேவ பாதத்திலே நாம் காத்திருக்கிறோமா? இந்த காலவெளியிலே நம்மை சீர்தூக்கி பார்ப்போம். என் ஆண்டவர் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலை சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஏற்படுத்தினார். சாமுவேல் சவுலை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். நாட்கள் கடந்து போனது. சாமுவேல் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது சவுலிடத்திலே குறித்த ஒரு காலத்தை குறித்து பேசி நீ அந்த இடத்திலே காத்திருப்பாய் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆனால் ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சவுல் ராஜா குறித்த காலம் ஏழு நாள் மட்டும் அவன் காத்திருக்கிறான். அதற்கு பிறகு அவனால் காத்திருக்க முடியவில்லை. அவன் அநேக காரியங்களை யோசிக்கிறான். ஜனங்கள் சிதறி போகிறார்கள், ஜனங்கள் என்னை விட்டு போகிறார்கள் என்கிற சாக்குப்போக்கான காரியங்களை சொல்லி அவன் தட்டி கழிக்க பார்க்கிறான். சாமுவேல் வருவதற்கு முன்பதாகவே சவுல் ராஜா அங்கே பலி செலுத்த ஆரம்பிக்கிறான். இது கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் விசனமாயிருந்தது. ஏனென்று சொன்னால் குறித்த காலத்திற்கு முன்பதாகவே சவுல் ராஜா அங்கே பலியை செலுத்துகிறான். இந்த காரியம் தேவனுடைய பார்வையிலே சவுலை ராஜாவா ஏற்படுத்தினது. தேவனுடைய பார்வையிலே மிகவும் விசனமாயிருந்தது. ஆதியாகமத்தில் ஆபிரகாம் ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொண்டு வாக்குத்தத்தம் கொடுத்தார். வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரையிலும் அந்த ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருக்கிறான். சவுலுக்கு பொறுமை இல்லை, பலி செலுத்தி விடுகிறான். அது நிமித்தமாக ராஜ்யபாரத்தை இழந்து போகிறான். ஆனால் ஆபிரகாமோ தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பி பொறுமையோடு காத்திருக்கிறான். வாக்குத்தத்தத்திற்கு சுதந்திரவாளியாய் மாறி போகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமை மிகவும் அவசியம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்துவதும் உயர்த்துவதும் கர்த்தரால் ஆகும். இந்த கால வேளையிலே பொறுமையாய் தேவ சமூகத்திலே காத்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமானது பொறுமை. யோவான் இரண்டாம் அதிகாரத்திலே கானாவூர் திருமணம், இயேசு திருமணத்திற்கு வருகிறார். அங்கே சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை குறித்து நீங்கள் எல்லாரும் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் வெறுமையாய் வைக்கப்பட்ட ஆறு கற்சாடிகள் பொறுமையாய் காத்திருந்தது. அந்த பொறுமை நிமித்தமாய் வெறுமையாக்கப்பட்ட ஆறு கற்சாடிகள் ஏற்ற வேளை வந்தது. இயேசு அந்த இடத்திலே வந்தார். பொறுமையாய் காத்திருந்த ஆறு கற்சாடிகளும் அது அருமையான திராட்சை ரசத்தை ஜனங்களுக்கு கொடுத்தது. அன்பின் உபசரிப்பின் கற்சாடிகள் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவ சமூகத்திலே யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்கள் இன்றைக்கும் பேசப்படுகிற நபர்களாய் மாறி போகிறார்கள். பொறுமை இல்லாத மனிதன் தன் ஆத்மாவை காயப்படுத்துகிறான். ஆனால் பொறுமையுள்ள ஆபிரகாமை போல காத்திருக்கும் பொழுது நம்முடைய நாட்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களாயிருக்கும். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி நிச்சயமாய் வரும். உங்கள் வாழ்க்கையிலே இழந்து போனதை குறித்து கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அனரதன் காலத்திலே நேர்த்தியாய் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். பொறுமையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.